Hello guys, P R அப்படின்னா என்ன ஞாபகம் வரும் நம்ம எல்லாருக்கும்? சீசன் எயிட்னா சௌந்தர்யா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரி, சீசன் நைன் அப்படின்னு சொன்னா எல்லாரும் வந்து நிறைய பேர் வந்து Divya இவங்க தான் வந்து வின் பண்ணவங்க, இவங்க தான் வந்து நிறைய பிஆர் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்ப எதுக்கு இந்த பிஆர் விஷயம் கொண்டு வரோம் பாத்தீங்கன்னா, தமிழ் Bigg Boss மாதிரியே தெலுங்கு Bigg Boss ல வந்து பாத்தீங்கன்னா இந்த பிஆர்லாம் இருக்குதான். சோ இப்ப வந்து வின் பண்ணது யாருன்னு பாத்தீங்கன்னா கல்யாண் அப்படின்னு ஒருத்தர். தோத்தது வந்து பாத்தீங்கன்னா அதாவது ரன்னர் அப் வந்து தனுஜா அப்படின்ற ஒரு லேடி. சோ இவங்க ரெண்டு பேரும் எப்படின்னா சபரி அண்ட் Divya இவங்கள மாதிரி வந்து சொல்லிக்கலாம். உதாரணத்துக்கு Divya வுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிஆர் இருக்குன்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? பயங்கரமா ஃபேமஸ் ஆயிட்டாங்க, ஸ்டேஜ் மேல வந்தாச்சு. சோ எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், Divya தான் வின் பண்ணுவாங்க அப்படின்ற போது திடீர்னு நம்ம சேதுபதி அவர்கள் சபரியோட கையை தூக்கிட்டா எப்படி இருக்கும்? சபரி நீ தான்டா வின்னரு, Divya நீ வின்னர் கிடையாதுமா அப்படின்னா எப்படி இருக்கும்? இதுதான் வந்து நடந்திருக்கு தெலுங்கு Bigg Boss ல. அதாவது தனுஜா தான் வந்து பாத்தீங்கன்னா வின்னரு அப்படின்ற மாதிரி எல்லாரும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கும்போது ஸ்டேஜ்ல வந்து என்ன பண்ணிட்டாரு நம்ம நாகார்ஜுன் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கல்யாண் அவரோட கையை வந்து தூக்கிட்டாரு, சரிங்களா? சோ எல்லாருக்கும் வந்து ஷாக்கு. சோ வந்து வின்னர் அவர் தான் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ வெளியில வந்துட்டு என்ன நடக்குதுன்னா எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா தனுஜா வந்து போட்டு தாக்கிட்டு இருக்காங்க. அதாவது நீ வந்து அதாவது எப்போ வெளியே போயிருக்க வேண்டியது, ஆனா ஸ்டேஜ்ல வந்து செகண்ட் பிளேஸ் வாங்கின பாத்தியா, அது எல்லாத்துக்கும் காரணம் நீ பண்ண அந்த பிஆர் வேலை தான். ஸோ பிஆர் தான் வந்து பாத்தீங்கன்னா நீ செகண்ட் பிளேஸ்ல வந்திருக்க அப்படின்ற மாதிரி போட்டு அடிச்சு தாக்கியிருக்காங்க. அது இல்லாம இந்த பொண்ணுடைய பர்சனலான விஷயங்கள், ஃபேமிலி பத்தி எல்லாம் பத்தி பேசியிருக்காங்க, சரிங்களா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா ஆப்போசிட் பிஆரா இருக்கலாம், இல்ல வந்து ஆப்போசிட் பர்சனோட ஃபேன்ஸா கூட இருக்கலாம், சரிங்களா? இதுக்கு வந்து இவங்க என்ன பதில் சொல்லிருக்காங்க, டேய் நான் வந்து வின்னே பண்ணலடா, நான் தோத்து போயிட்டேன்டா, என்னன்னா நானும் பிஆர் வச்சு நானும் வின் பண்ணிட்ட மாதிரி கப் அடிச்ச மாதிரிலாம் எல்லாம் போட்டு இப்படி அடிச்சு தள்ளிட்டு இருக்கீங்களே, டேய் எனக்கு எதுவுமே வேணாம், எனக்கு Bigg Boss எனக்கு கப்பும் வேணாம் ஒண்ணும் வேணாம், என்ன ஆளை விடுங்கடா, எதுக்கிட்ட என் ஃபேமிலி பத்தி எல்லாம் பேசுறீங்க அப்படின்னு இருக்காங்க. அதாவது தோத்தாங்க, தோத்ததுக்கே இப்படின்னா அப்ப ஜெயிச்சிருந்தா பாத்துக்கோங்க, சரிங்களா? அப்படியே கட் பண்ணா நம்ம தமிழ் Bigg Boss க்கு வாங்க, சரிங்களா? அதாவது எதிர்பார்த்த நம்ம கானா வினோத்து ஜெயிக்கல. சரிப்பா, ஃபர்ஸ்ட் டேல இருந்து வந்த சபரி சபரி வந்து பாத்தீங்கன்னா பேர் வந்து மிச்சம் சாப்பிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னாங்க. பட் அவர் என்ன மிச்சம் சாப்பிடுறது வந்து நான் ஒத்துக்க மாட்டேன். அவர் வந்து வீட்டு வேலையாவது செஞ்சாரு, சரிங்களா? வீட்டு வேலையெல்லாம் எடுத்து போட்டு செஞ்சு ஒரு சவுண்டா அவர் இருந்தாரு. மேபி Divya ன்ற ஒரு பர்சன் உள்ள வராம இருந்திருந்தால் கானா வினோத்துக்கு அடுத்தபடி சபரியாக இருக்க வாய்ப்புகள் உண்டு, சரிங்களா? சோ சபரி வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் பிளேஸ் வந்துட்டாரு. சரி, Divya வுக்கு வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவான விஷயங்கள் எதுவும் பெருசா இல்ல. அது இல்லாம பிஆர் இருக்கு, அந்த இது இருக்கு, அதெல்லாம் வந்து ஃபேமஸ் ஆகி அதனால வந்து வின் பண்ணிட்டா அப்படின்ட்டாங்க, சரிங்களா? சோ வின் பண்ண பிஆர் வச்ச நம்ம Divya அக்காவே வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு யாரும் பெருசா தாக்கல. ஏன்னா தாக்குறதுக்கு வேற ஒரு நிறைய இந்த கேங்லாம் இருக்கு, சரிங்களா? அதாவது Sandra, அப்புறமா வந்து வேற யாரு, பார்வதி, அரோரா இவங்களை போட்டு நம்ம அடிச்சுட்டு இருக்கும்போது சபரியும் Divya வையும் நம்ம சுத்தமா விட்டுட்டோம். சரிங்களா? சோ தெலுங்கு விவசாயம் அப்படியே போல இருக்கு போட்டு இந்த ரன்னர் அப் அந்த பொண்ணை போட்டு இன்னும் போட்டு அடிச்சுட்டு இருக்காங்க. சரிங்களா? நீ ரன்னர் அப் ஆன பத்தியா சிங்கிள் பேஸ், அதுக்கு காரணமே பிஆர் தான் அப்படின்னு இருக்காங்க. இவ வந்து பாத்தீங்கன்னா டே எனக்கு ஆளை விடுங்கடா அப்படின்ற மாதிரி புலம்பி தள்ளிட்டு இருக்காங்க. சோ அதை நினைக்கும் போது பாத்தீங்கன்னா டே என்னடா தமிழ் Bigg Boss எவ்வளவு பரவாயில்ல போல இருக்கு ஐயப்பா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஓகே, சோ இது ஒரு பக்கம் இருக்க. கார்டாஸ்க் என்ன சீசன் நைன்னால என்ன வரும்? கார்டாஸ் தான். சீசன் எயிட் சொன்னோன்னா எனக்கு என்ன ஞாபகம்னா நம்ம ஜாக்லின் அக்கா வந்து பாத்தீங்கன்னா ஓடி போயிட்டு பொட்டி எடுக்காம வந்து அவுட் ஆனாங்க பாத்தீங்கன்னா அந்த ஒரு இன்சிடென்ட் வரும். சோ இந்த சீசன் எல்லாம் ஒரு இன்சிடென்ட் சொல்லணும்னா கார்டாஸ் தான். எதுக்கு கார்டாஸ் கொண்டு வரும் பாத்தீங்கன்னா அது வந்து அப்படியே ரீக்ரியேட் பண்றதுக்காக திருப்பி பண்ணிருக்காங்க. அது வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ஸ்டார் மியூசிக் ஷூட்டிங் ஏதோ போல இருக்கு. சோ அது வந்து பாத்தீங்கன்னா பார்வதி இல்ல, அந்த காருக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் சீட்ல ஆஸ் யூஷுவல் சபரி அண்ட் கானா உட்காந்துருக்காங்க. சென்டர்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம அரோரா, அப்புறமா வந்து Divya, இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஒளிஞ்சுன்னு இருக்காரு நம்ம KAMRUDDIN. ஏ கார்டாஸ்க்கு வெளித்தள்ள வெளித்தள்ள சொல்லிட்டு ஒரே சும்மா ஃபன்னா விளையாடிட்டு இருக்காங்க. ஆனா வந்து KAMRUDDIN வந்து பாத்தீங்கன்னா எடுத்துக்கிட்டாங்க. சரிங்களா? சரி வாடா இவன் நண்பன் தான் அப்படின்னு எடுத்துட்டாங்க. ஆனா பார்வதியை ஏத்துக்கல் போல இருக்கு, காருக்குள்ள பார்வதியை காணும். சரிங்களா? ஓகே, சோ இது வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு இதுவா போயிட்டு அப்படியே காமெடியா தான் நமக்கு போயிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் வேற என்ன, அவ்வளவுதான். ஒன்னும் வேற ஏதாவது அப்டேட் வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். ஓகே, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு நல்ல வீடியோல உங்க எல்லாரும் மீட் பண்ணிட்டு bye from my friend RajaHariVenkat.